இன்றைய vedhavakku. இன்றைய vedhavakku வெளிப்படுத்தல் 15ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரராகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமானவைகள். பரிசுத்தவான் ராஜாவே, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமானவைகள் என்று வசனம் சொல்கிறது. தேவ நீதியையும் மனுக்குலத்தின் பேரில் கொடுக்கப்பட்ட மரண தீர்ப்பின் நியாயத்தையும் எவ்வளவாய் நாம் அறிகிறோமோ அவ்வளவாய் தேவன் நமது பேரில் வைத்திருக்கிற அன்பையும் கிருபையையும் உணரலாம். ஒருவன் கூட கெட்டுப்போவது தேவனுடைய சித்தமல்ல என்பதை அறிந்து சந்தோஷப்படுகிறோம். எனவே எல்லோருக்கும் வாழ்வளிக்கும் வழியை எவ்வளவோ நாம் செய்ய முயற்சிக்க வேண்டும். எவ்வளவு வேணும் நாம் அதை செய்ய வேண்டும். எனவே நீளம், அகலம், ஆழம், உயரம் உடையதாய் தெய்வீக அன்பு எல்லாரையும் அவரிடத்தில் ஈர்த்து ஜீவனை நமக்கு தர வேண்டும். நித்திய ஜீவனை அடைந்து மகிழச் செய்கிறார். இப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் கொடுத்திருப்பதால் பாவம் செய்யாமல் நாம் வாழ வேண்டும். பாவம் செய்யலாம் என்பது அர்த்தமல்ல. பாவி இந்த கிருபையை மறுதலிக்கலாம் என்பது பொருள் அல்ல. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் தங்களுடைய விழுந்து போன நிலைமையையும் மரண தீர்ப்பு கொடுக்கப்பட்டதின் நியாயத்தையும் அறிந்து கொண்டு தொடர்ந்து தெளிந்த இவைகளிலிருந்து மீட்கப்பட்டு முழுவதும் தெய்வீக கிருபையினாலே உணர வேண்டும் என்பதே இங்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த பாடத்தை கற்றுக்கொள்வதாக இருக்கிறவர்கள் கற்றுக்கொள்ளாத வரையில் தெய்வீக திட்டத்தை புரிந்து கொள்ளவே முடியாது. இந்த நியாயங்களை அறிந்திருக்கிறதுனாலே தேவன் தமது கிருபையை அளிக்கிறார். தேவனுக்கும் அவருடைய நீதியின் கொள்கைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவருடைய கிருபையையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொண்ட நிபந்தனையின் பேரில்தான் தேவன் நித்திய ஜீவனை அளிக்கிறார். ஆமென்.